கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து அற்புதமாய் நம்மை நடத்தி வருகிறார். இந்த மன்னா உங்களுக்கு அநேகருக்கு பிரயோஜனமாகவும் ஆசீர்வாதமாகவும் உங்களை பலப்படுத்துகிறதாகவும் இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் யாக்கோபு 1:12. சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்திலே அன்பு கூறுபவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்முடைய வாழ்க்கையில அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சோதனை இல்லாமல் எந்த ஒரு வெற்றியும் நாம் அடைய முடியாது. அதனால தான் யோபு சொல்லுகிறார், நான் சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற குணாதிசயங்களை அறிந்து கொள்வதற்காக தான் கர்த்தர் அவனுக்கு சோதனைகளை வைக்கிறார். ஒரு துறவியிடம் ஒரு மாணவன் பயின்று கொண்டிருக்கிறான். அந்த ஆசிரமத்திலே பயின்று கொண்டிருக்கிற அந்த மாணவன் வந்து கேட்கிறான், சுவாமி சுவாமி, என் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமைக்கு வருவதற்கும் என் வாழ்க்கையில் நல்ல வெற்றி அடைவதற்கும் ஒரு உயர்வை அடைவதற்கும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த ஜென்னிடம் துறவியிடம் வந்து கேட்கிறான். அந்த துறவி சொல்லுகிறார், இவனுக்கு நல்ல ஒரு பாடம் புகட்ட வேண்டும். நாமும் ஆசிரமத்தில் இப்படி துறவியை பற்றி நாம் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இவன் இப்படிப்பட்ட ஒரு உயர்வு வர வேண்டும் என்று எண்ணம் கொள்ளுகிறானே, இவனுக்கு நல்ல ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று சொல்லி அவனிடத்திலே கூப்பிட்டு ஒரு 2 விதையை கொடுக்கிறார். 2 விதையை கொடுத்து, தம்பி, நம்ம ஆசிரமத்தில் உள்ள ஒரு தொட்டியிலே ஒரு விதையை விதை, அதை இங்கே ஆசிரமத்துக்கு உள்ளே அந்த அறைக்குள்ளே வை. ஒரு விதையை எடுத்து ஆசிரமத்துக்கு வெளியே வனாந்தரமான ஒரு காடு இருக்குது, அங்கே போய் விதைத்து விட்டு வா என்று சொல்கிறார். என்ன சுவாமி, நான் வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கும் உயர்வை அடைவதற்கும் காரணம் கேட்டேன், அதற்கு நீங்கள் இப்படி விதையை 2 விதையை கொடுக்குறீங்களே அப்படின்னா. சரி, விதைச்சிட்டு வா அப்படிங்கிறார். ஒரு 6 மாதம் கழித்து திரும்பி வா அப்படின்னு சொன்னார். வந்து பார்க்குறான், சுவாமி, நான் வாழ்க்கையில் உயர்வை அடைவதற்கு வெற்றி அடைவதற்கும் கேட்டேன், 2 விதையை விதைத்துட்டு வந்தேன். சரி, இப்போ ஆசிரமத்தில் இருக்கிற தொட்டியில் இருக்கிற விதையை பார், அந்த செடியை பார் அப்படின்னு. அது கொஞ்சம் வளர்ந்து அது ஒரு நிலைமைக்கு, ஒரு குறிப்பிட்ட நிலைமைக்கு தான் வளர்ந்து அப்படியே இருக்குது. அதனால் அதுக்கு மேலே அதனால் ஒன்றும் இல்லை, பிரயோஜனம் இல்லை. இப்பொழுது வெளியில் காட்டில் விதைச்சி அந்த விதையை பார்த்துட்டு வா அப்படிங்கிறார். அது பார்த்த பொழுது அது நல்லா வளர்ந்து மரமாகி அது கிளை விட்டு அது பூ பூத்து காய் காய்த்து நல்ல கனிகளை தரக்கூடிய ஒரு மரமாக இருந்தது. நல்ல வேரூன்றி ஸ்ட்ராங்காக இருந்தது. அப்பொழுது வந்து அந்த துறவியிடம் அவன் சொல்லுகிறான், ஐயா, நான் அந்த வெளியில் இருக்கிற மரத்தை பார்த்தேன், அது வளர்ந்து கிளை பூ காய் கனிகள்லாம் கொடுக்குது. தம்பி, இது உள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது வசதியான சூழ்நிலைகளில் இருக்குது. ஆனால் வெளியில் இருக்கிற அந்த வளர்ந்த அந்த செடி மரமாகி என்னாச்சு தெரியுமா? பல புயலை சந்தித்து, பல காற்றை சந்தித்து, பல வெயிலிலும் பல போராட்டங்களிலும் புயல்களிலும் அந்த நல்ல வேர் விட்டு ஸ்ட்ராங்காகி பல பிரச்சனைகளை கடந்து வந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்குது. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் அப்படிதான். வசதியான வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய லக்கை அடைய முடியாது, நம்முடைய ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு போக முடியாது. அப்படிதான் தாவீது பலவிதமான பிரச்சனைகளை, சவுல் தெள்ளுப்பூச்சியை வேட்டையாடுவதை போல தாவீதை வேட்டையாடி வேட்டையாடி அவன் வனாந்திரங்களிலும் பல குகைகளிலும் வாழ்ந்து அவன் உயர்ந்த நிலைமைக்கு ஒரு அரசனாக வந்தான். அதே போலதான் யோசேப்பு அவனுடைய வாழ்க்கையில பலவிதமான புயல், பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், நிந்தைகள், அவமானங்கள், எல்லா சோதனைகளையும் கடந்து வந்து எகிப்துல அரண்மனையில இரண்டாவது அவன் அதிபதியாக வந்து அமர்வதற்கு காரணம் அந்த சோதனைகளை சகித்து வந்தான். யோபுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். அநேக பிரச்சனைகள், அநேக போராட்டங்கள், நிந்தைகள், அவன் சம்பாதித்த சொத்துக்கள் எல்லாம் இழந்து, பிள்ளைகளை இழந்து, மனைவியினாலும் நண்பர்களாலும் உறவினர்களாலும் நிந்தைகள், அவமானத்தை பட்டு பிறகு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை சோதனை சகித்த பின் அவன் பொன்னாக விளங்கினான். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில இது பிடித்திருந்தால், நீங்கள் நிச்சயமா அது ஆசீர்வாதமாக இருந்திருந்தால் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அந்த Elim AG Church YouTube Velachery யூடியூபுக்கு போயிட்டு கமெண்ட்ஸ் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு சோதனைகளை சகித்து வெற்றி அடைய உதவி செய்யும். ஒவ்வொரு குடும்பத்தை வேலி அடங்க அவர்கள் விரும்புகிற காரியத்தை நிறைவேற்றும், தேவைகளை சந்தியும், ஒரு குறைவில்லாமல் நடத்தும், அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.